வணக்கம் என் ஆரிய நட்புகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அதாவது <clears throat> ஒரு விஷயம் நான் சொல்கிறேன்னு யாரும் கோச்சுக்கிறாதீங்க, இவளை நம்பாதீங்க. இவன் நினச்சி நினச்சி பேசுவா, மாற்றி மாற்றி யோசிப்பா. நைட்டு ஏடிஎம் கார்டை கொடுத்து நீ இருபதாயிரம் ரூபா இல்லை ஐம்பதாயிரம் ரூபா கூட எடுத்து செலவு பண்ணிட்டு வா, நான் ஒன்றுமே கேட்க மாட்டேன், கண்டுக்கிற மாட்டேன்னு சொல்லி அவ்வளோ பில்டப் விட்டார்ல உங்கள் முன்னால். காலையில் எழுந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு நீ வந்து குற்றாலத்துக்கு முன்னாடி போ, நான் பின்னாடியே வந்து குமரேசனை கூட்டிகிட்டு, நானும் குமரேசன் அப்புறம் வேற யாரையோ சொன்னால் பப்பு, நாங்கள் மூணு பேரும் நாங்கள் வர்றோம் காரில், நீ வந்து மயங்காரில் நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி காலையிலேயே வந்து என்னை உரண்டை இழுத்துக்கிட்டு இருக்கா. அதாவது குற்றாலத்துக்கு போனால் கூட நான் நிம்மதியாக இருக்கக்கூடாதுங்கிறதுல குறிக்கோளாக இருக்கா. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஏற்கனவே என் குடும்பத்தை விட்டுட்டு போய் இவ கூட குற்றாலம் போனப்ப அதே குற்றாலத்தில் வச்சு நான் ஒரு வார்த்தை விட்டேன். என் குடும்பத்தோட குற்றாலத்துக்கு நான் வந்தவன் தான், இருபத்தஞ்சி வருஷமா நானும் போனவன் தான், எனக்கும் என் குடும்பத்தோட குற்றாலத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னேன். அதுக்கே முத மாடியிலேருந்து குதிச்சா போதையை போட்டுட்டு. இதே வந்து நான் இப்போ என் குடும்பத்தோட குற்றாலத்தில் போய் நான் ஒரு பக்கம் தங்கியிருப்பேன், இவ அங்கேருந்து வந்து இன்னொரு பக்கம் இவ தங்கி, நான் அங்கேருந்து ஏதோ சுமி கூடவோ இல்லை என் பிள்ளைய கூடவோ வீடியோ போட்டு ஏதாவது விழாக்கு மாதிரி போட்டு, ஏன்னா நான் வீடியோ போ போனால் எப்படியும் நான் வீடியோ போடுவேன், லைவ் போடுவேன், வீடியோ போடுவேன். சுமி வந்து சூர்யாவை வெறுப்பேற்றுறதுக்காகவே ஊடால வந்து நிற்கும், சிரிப்பா, ஏதாவது ஒரு இது நடக்கும். அப்போ இவளும் குற்றாலத்தில் வந்து இருந்தானா இவ என்ன பண்ணுவா, நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக பேசுறது இல்லை விழாக்கு போடுறத பார்த்துட்டு எங்கேயாவது இப்போ இந்த போன தடவையாவது முத மாடியிலேருந்து குதிச்சா, இந்த தடவை முப்பதாவது மாடியிலேருந்து குதிப்பா. இது எனக்கு தேவையா? நான் என்ன சொல்கிறேன், உனக்கு அப்படி போகணும்னு விருப்பம் இருக்கா, நேராக கிளம்பு, உங்கள் அம்மா வீட்டுக்கு போ. குமரேசன் மேலூர் தான், இங்கேருந்து நீ ரேபிட்டோவில் போயிரு. அவனும் இப்போ சொந்தமாக ஏதோ கார் வாங்கி வச்சிருக்கான் போல, அந்த காரில் உன்னைய கூட்டு போவேன். போய் நீ இலுப்பூருக்கு போயிட்டு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் கூட, நான் ஞாயிற்றுக்கிழமை மதியத்துக்கு மேலே தான் அங்கே லஞ்சை முடிச்சுட்டு கிளம்புவேன். ஒன்று எங்கள் அக்கா வீட்டில் சாப்பிடுவேன், இல்லைன்னா இப்போவே எனக்கு நிறையா ஃபோன் வர ஆரம்பிச்சிருச்சு. செங்கோட்டையில இருந்தும் குற்றாலம், தென்காசி அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எனது நான் நட்புகள், அண்ணே வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்கண்ணே, சாப்பிட நாங்கள் ரெடி பண்ணி வைக்கிறோம், நிறைய பேர் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் நாளைக்கு நாளை கழிச்சு என் சொந்த பந்த வீட்டில் சாப்பிட்டுட்டு இல்லை அங்கேயே தங்கிட்டு இருந்துட்டு சந்தோஷமாக ஒரு ரெண்டு நாள் இப்போ பொண்ணு பார்க்குற விஷயமா அலைஞ்சிட்டு, நான் வந்து பல தடவை சொல்லிட்டேன். சூர்யாவோட ஒரே விஷயம் என்னன்னா, என்னைய குற்றாலத்துக்கு கூட்டு போனேன், அதே மாதிரி அன்னைக்கு நீ சொன்ன வார்த்தை தான் லைவ்ல உட்காந்துக்கிட்டு, இதே மாதிரி என் குடும்பத்தையும் குற்றாலத்துக்கு கூட்டு போனால் எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டில, அதை வந்து இப்போ நீ நிறைவேத்துற. நீ வந்து பொண்ணு பார்க்க போகல, நீ வந்து உன் பையனுக்கு வந்து பொண்ணு பார்க்கறதுக்காக போகல, நீ போறது குற்றாலத்துல போய் குளிக்க போற, கும்மாளம் அடிக்க போற அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி பேசுறா. நேத்து இங்க பாத்திரம் விளக்காம கொஞ்சம் நிப்பாட்டுறியா, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல. ஆமா நீ பாரு, ஏப்பற நான் கிளம்புனதுக்கு அப்புறம் பார்க்க வேண்டியது தானே. நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஊடால நீ டைவர்ட் பண்ற மாதிரியே நீ பண்ற. நேற்று ஒரு மாதிரி பேசுற, இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுற. இப்போ நான் கேட்குறேன் ஒரே வார்த்தை, நான் என்னங்க சொல்றேன், நான் போகிற இடத்துல இப்போ நான் இதே வந்து நான் போய் சூர்யா கூட இருந்து குற்றாலத்தில் இருக்கும்போது சுமி வந்துக்கிட்டு நானும் வந்து என் மகன் மகன் கூட வர்றேன், நாங்கள் காரில் ஒரு பக்கம் வர்றோம், நீங்கள் ஒரு பக்கம் இருங்கன்னு சொன்னால் இவளுக்கு எப்படி வலிக்கும்? இவளுக்கே வந்து இவ்வளோ தூரம் வந்து பொசு பொசுன்னு எரியுது. அப்போ உங்கள் முன்னால் நடிக்கிறாளா? நேற்று நைட்டு என்ன பேசினா லைவில்? நான் மூணு நாளாக ஜாலியாக இருப்பேன், நான் வந்து எந்த ஒரு இதுவுமே பண்ண மாட்டேன், ஓ நல்லா மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு கருப்பு சேலை கட்டிக்கிட்டு குதூகலமாக வீடியோ போடுவேன், லைவ் போடுவேன், ஷார்ட்ஸ் போடுவேன், ரீல்ஸ் போடுவேன், யாரும் அதை கேட்கக்கூடாது, செல்லையும் பிளாக்ல போட்டுருவேன், நம்பரையும் பிளாக் பண்ணிடுவேன். நேற்று பத்து மணி லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒம்பது மணி லைவ் இவ லைவ் என்ன சொன்னா, பிளாக்ல போட்டுருவேன், எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், நீ வர்ற வரைக்கும் நான் வீட்டில் தான் இருப்பேன், பப்புவை பார்த்துக்கிருவேன், எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா இல்லை. நான் காலைல என்ன கேட்டேன், ஒரே ஒரு வார்த்தை, எப்பா நான் போகிறேன், என் கவலையோடு இருந்தேன், நீ வந்து ஜாலியாக பாட்டு போட்டால் எனக்கு அங்கே போய் நிம்மதியாக இருக்க முடியாது, என்னோட பிரிவில் சோக பாட்டு போடுப்பான்டேன். இதில் என்ன குத்தம்? நீ பிரிஞ்சு போனால் நான் சோகமாக பாடணும்னு என்ன அவசியமா? நான் சொன்னேன், இந்த யாரை சொல்லி நோவது காலம் செய்த கோலம்னு பாட்டெல்லாம் இருக்குது, சோக பாட்டாக செலக்ட் பண்ணி போடுனா அதெல்லாம் போட மாட்டேன். நீ வந்து அங்கே போய் உன் பொண்டாட்டி கூட பாட்டு போடாமல் இருப்பியா? நான் சொல்லிட்டேன், அவங்க கூட சேர்ந்து ஒரு பாட்டும் போட மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், போகிற வேலையை மாத்திரம் பார்க்க போகிறேன். நான் போகிறது நல்லா கேட்டுக்கங்க, குடும்ப விஷயமா போகிறேன். மொத மொத ஆறு வருஷம் கழிச்சு என் குடும்பத்தோட ஒன்றா சேர்ந்து குற்றாலத்துக்கு போகிறேன்னா குற்றாலத்துக்கு குளிக்க போகலை, தங்குறதுக்கு அங்கே இடத்துல தங்கிட்டு நாலு இடத்துல போய் பொண்ணு பார்க்க தான் போகிறேன். நல்ல விஷயம், காலாகாலத்தில் நடத்தணும், தள்ளி போடக்கூடாதுங்கிறதான் என் எண்ணம். கிளம்புறதுக்குள்ளேயே நீ போட்டு பாடா படுத்துனா இது நல்லா இருக்குமா? ஏதோ ஒன்று நல்லதோ கெட்டதோ, ஏற்கனவே இவங்க கிளம்பும் போதே என்னென்னமோ சொல்கிறாங்க. இவ கூட கிளம்பும் போதும் சொல்கிறாங்க, போய் வண்டியை போய் புளிய மரத்தில் கொடுத்துடணும், உன் வண்டி பிரேக் பிடிக்கக்கூடாது, உன் வண்டியை வந்து லாரி கடியில் விட்டுறணும், என்னென்னமோ சொல்கிறாங்க. இதே வந்து என் குடும்பத்தோட போகும்போது உலகத்தில் இருக்கிறவன் எவன் வேணாலும் சாப விட்டா கூட பலிக்காது. ஆனால் என் கூட இருக்கா பாருங்க ஒருத்தி, இவ சாப விட்டா ஒரு மாதிரி இவ வாய் எப்படி தெரியுமா, அபசகுணமான வாய். எது பேசினாலும் ஐயோ இவன் நம்மளை விட்டுட்டு போறானே, குடும்பத்தோட போறானேன்னு மனசுக்குள்ள கருகுனாலே எனக்கு அங்கே அது பலனா கிடைக்கும். இப்போ நான் காலையில் உட்காந்து இவகிட்ட சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா, நான் கிளம்புறேன், நல்லதே நினச்சி நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், பாசிட்டிவாக நினச்சி தான் நான் போகிறேன். நல்லபடியாக போயிட்டு பொண்ணு பார்க்கறதுக்கு உண்டான முதல் முயற்சி பிள்ளையார் சொல்லி தான் போடுறேன். இன்னும் பொண்ணு பார்க்கல, எதுவும் நடக்கலை, நிச்சயதார்த்தம்லாம் பண்ணலை. ஒரு ஒரு ஒப்பீனியன், ஒரு க அதாவது என்னன்னா மைண்ட் தாட்டு, சொந்த வகையில் நிறைய பேர் இருக்காங்க, ஒரு பொண்ணை பார்த்துடலாங்கிற எண்ணத்தில் போகிறோம். நீங்கள் உட்காந்துக்கிட்டு பொசு பொசுன்னு கருகிறதுல அங்கே ஏதாவது வேற மாதிரி எனக்கு நெகட்டிவாக செய்தி வந்தாலோ, அதாவது என் மகன் விஷயத்தில் ஏதாவது நெகட்டிவாக செய்தி வந்தாலோ, இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம் அந்த மாதிரி ஏதாவது வார்த்தைகள் வந்தாலோ, இல்லை நாம் சொல்லி சொல்லி அனுப்புகிறோம் அப்படி இந்த அப்படி சொல்லுவாங்கல்ல, மா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போய் பொண்ணு பார்க்க போவாங்க. பொண்ணு பிடிக்கலனாலோ இல்லை ஏதாவது ஒன்றுனாலோ மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க தான் நாங்கள் போய் லெட்ரு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. அதை மாதிரி இங்கே நாங்கள் போகிற இடத்துல பொண்ணு வீட்டுக்காரவங்க நீங்கள் போங்க, நாங்கள் உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறோம், இல்லை நாங்கள் லெட்டராக போடுறோம், நாங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜாக பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது வார்த்தைகள் வந்துச்சுன்னா அந்த முழு பழியவும் நான் உன் மேலே தான் போடுவேன். நான் பல பேர் சொல்லிட்டு தான் நான் கிளம்புறேன். ஏன்னா நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா சந்தோஷமாக அனுப்பலைனாலும் சந்தோஷமாக அனுப்புகிற மாதிரி நடித்தா கூட பரவாயில்ல, சரி இவ அதுக்கு காரணம் இல்லைன்ட்டு போயிடுவேன். என்னைய பிடிச்ச வரைக்கும் நான் ஒரு கிறுக்கு பிடிச்சவன், மெண்டலு. எப்படி தெரியுமா, ஏதாவது ஒன்று இவ வாயை விட்டு அங்கே ஏதாவது எனக்கு நடக்காமல் போனாலோ நெகட்டிவ் ஆச்சு ஆச்சுனாலோ பழியை தூக்கி இவ மேலே தான் போடுவேன். அப்படியே கிளம்பி இந்த வீட்டுக்கு வரமாட்டேன். இப்போ இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்கா, இந்த வீட்டு வாசலை தாண்டுற வரைக்கும் தான் நீ எனக்கு சொந்தம். இவ சொல்றது நான் வந்து இந்த வீட்டு வாசலை தாண்டுற வரைக்கும் தான் இவளுக்கு சொந்தமா. இந்த படிக்கட்டை தாண்டி நீ அந்த பக்கம் போயிட்டேன்னா அதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோ, உனக்கு என்னானாலும் நான் கவலைப்பட போறது கிடையாது, எனக்கு என்னானாலும் நீ கவலைப்படாத அப்படின்னு இப்ப சொல்லி தான் என்னை அனுப்பியே வைக்கிறா. ஒரே வார்த்தை சொல்லிட்டா, இந்த படியை தாண்டுற வரைக்கும் தான் நீ எனக்கு, படியை தாண்டிட்டியா நீ உனக்கு நீ வந்து சுமியோட புருஷன், உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. நான் அதே மாதிரி நீ எவ்வளவு தூரம் எனக்கு செய்றியோ அதுக்கு தகுந்த பதிலடியை அடுத்த வாரமே நான் கொடுப்பேன், அது என்னன்னு சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ் அப்படிங்கிறா. அப்ப நான் ஊருக்கு போன மாதிரி நீயும் வந்து பால விநாயகத்தை ஃபோன் பண்ணி வர சொல்லி அவன் கூட சேர்ந்து குற்றாலத்துக்கோ இல்லை வந்து உன் பிள்ளைகளை கூட்டிட்டு ஏதோ திருச்செந்தூருக்கோ ராமேஸ்வரத்துக்கோ போக போறியா, என்ன பண்ண போற, என்னை குழப்பாத அப்படின்னு. நான் எதையுமே சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். ஆனால் சொல்லிட்டேன்னா அதை செய்யாம விட மாட்டேன், நான் நடத்த மாட்டேன். நான் நடத்தி காட்டினேன்னா அதோடைய விளைவுகள் விபரீதமா இருக்கும். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு என்னைய இந்த ரெண்டு நாளா கஷ்டப்படுத்துறியோ இதே அளவு வேதனையும் வலியவும் உனக்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்லி இப்ப காலையில இருந்து பயங்கரமான ஆர்குமெண்ட் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நான் எதையுமே மனசுக்குள்ள ஏத்திக்கிறல, எந்த குழப்பத்தையும் போட்டுக்கிட்டு. அவ நிறைய பேர் நேற்று கமெண்ட்ல சொன்னீங்க பாருங்க, அண்ணே அவ வந்து நீங்க சந்தோஷமா போறது அவளுக்கு பிடிக்கலனே, அதனால உங்களை தேவையில்லாம குழப்பி விட்றா, உங்களை வந்து பிளாக் போடுறேங்கிறது, வீடியோ காலில் நான் யாருக்கிட்ட வேணாலும் பேசுவேங்கிறது, இல்லை நான் எங்கள் அம்மா ஊருக்கு போவேங்கிறது, இல்லை அடுத்த வாரம் வா உனக்கு நான் இதுக்கு நான் பதிலடி தர்றேங்கிறது, இல்லை ஏடிஎம் கார்டை எடுத்துட்டு போ எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுங்கிறது, எல்லாத்துலேயுமே ஒரு உள்குத்து, ஒரு உங்களை வந்து வே வேதனைப்படுத்துறதுக்கு உண்டான பிளான் இது. நீங்கள் எதையும் நம்பாதீங்க. அவள் எங்கேயும் போக மாட்டா, அவளுக்கு உங்களை விட்டா வேற கதி கிடையாது, வேற விதியும் கிடையாது. புடிச்சு பார்த்தா உங்களை கையை வந்து விட்டு போகாம கை நழுவாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுனா. ஆனா நீங்க அதையும் மீறி நான் என் குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லி கிளம்பிட்டீங்க. அப்படிங்கும்போது அவளா அனுப்பி வைக்கிற மாதிரி அனுப்புனா அவளுக்கு மரியாதை.
அதை காப்பாத்துறதுக்காகத்தான் எல்லார் முன்னாலேயும் வந்துக்கிட்டு உங்களை மத்தியான வயசானவன், நோய்வாய்ப்பட்டவன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்குற மாதிரி எங்கள் முன்னால் நடிச்சா. அதே அதுக்கப்புறம் ஏடிஎம் கார்டை கொடுத்து எவ்வளோ காசு வேணாலும் எடுத்து நீ செலவு பண்ணிக்க. இப்பயுமே இவளுக்கு வந்து ஒரு புரியாத புதிர் என்னன்னா, என்கிட்ட காலையிலே பேடிஎம்ல எவ்வளோ இருக்குது என்னங்கிறத செக் பண்ணிட்டா. பண்ணிட்டு உன்கிட்ட காசே இல்லை, இவ்வளோதான் இருக்குது, இதை வச்சுட்டு நீ எப்படி நீ வந்து பேடிஎம் வச்சுக்கிட்டு நீ இப்போ ஊருக்கு போவ, உனக்கு யார் செலவு பண்ணுறா? உன் பொண்டாட்டி செலவு பண்ணுறாளா? இல்லை வந்து உன் மகன் செலவு பண்ணுறானா? இல்லை உன் சம்மந்தக்காரமா செலவு பண்ண போகுதா? இல்லை நீ யார் கூட போகிற? இதெல்லாம் எனக்கு டீட்டெயில் சொல்லு அப்படின்டா. இது இவளுக்கு தேவையா? நான் யார் கூட வேணாலும் போவேன், யாரை வேணாலும் கூட்டு போவேன், யார் வேணாலும் எனக்கு ஸ்பான்சர் பண்ணலாம், யார் வேணாலும் எனக்கு ஏன் எனக்கு அன்பான அவங்க யாருமே கிடையாதா? ஆறு வருஷம் கழிச்சு என் குடும்பத்தோட போகும்போது எனக்குன்னு உதவி செய்கிறவங்க இந்த ஊரில் இல்லையா? இந்த யூடியூப் வலைதளத்தில் இல்லையா? எல்லா பேரும் அதை தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா அண்ணன் வீட்டை விட்டு கிளம்புவாரு, எப்படா மாமே, ஏன் பரலோகம் இருக்கேன், என்ன சங்கரநாராயணன் இருக்கேன், மியா பிள்ளை இருக்கு, இன்னும் என் தங்கச்சி மெர்சிமா இருக்கு, சிங்கப்பூர் முருகேசன் இருக்காரு, அமெரிக்கா பொண்ணு இருக்கு, ஜாஸ்மின் இருக்கு, நான் இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம். எனக்கு உதவி செய்கிற மனப்பான்மையும் அது மாதிரி கோவை கார்த்தி இருக்காரு. ஏன் உன உன் கூட போகும்போது எத்தனை தடவை அவர் கோயம்புத்தூருக்கு போகும்போது நாங்கள் வாய்தாவுக்கு போனப்போலாம் சாப்பாடு நல்லி எலும்பு ஆட்டுக்கால் சூப்பெல்லாம் வாங்கி நீ தின்னில. அதே மாதிரி கோயம்புத்தூர் கார்த்தி கூட நாங்கள் குற்றாலம் போனோன்னு எங்களுக்கு சாப்பாடு ஸ்பான்சர் பண்ணலாம். ஏன் சங்கர நாராயணன் கிட்ட எவ்வளோ பலோடா வாங்கி தின்றுப்ப, அதே இப்போ சங்கர நாராயணன் எங்களுக்கும் பலோடா போடலாம், என் பேரனுக்கு பலோடா வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி மெர்சிமா உனக்கு எவ்வளோ உன் பிள்ளைக்கு வந்து கோகுலுக்கு பர்த்டேக்கு பிஸ்கட்டு கேக்கு ட்ரெஸ்ஸு எல்லாம் கொடுத்த மணிக்கு எனக்கு ஏதாவது செய்யலாம். வாழ்க்கையில் எங்கே பாரு, எல்லாருமே என்னைய வச்சு தான் உனக்கு பழக்கம், உன்னைய வச்சு நான் யாரையும் பழகலை. நான் சொன்ன லிஸ்ட்ல உள்ளவங்க எல்லாருமே என் நண்பர்கள், என்னுடைய தங்கைகள், ஏன் மாப்பிள்ளைங்க. இதுல யாராவது ஒரு ஆளு உனக்குன்னு செஞ்சவங்க இருக்காங்களா? உனக்குன்னு ஃப்ரெண்ட் ஆகி உனக்குன்னு சகோதரத்துவத்தோட வந்தவங்களா? நல்லா யோசிச்சு பாரு. ஒரே ஒரு ஆளு கோவை சசிமா, அவங்க மாத்திரம்தான் இவளுக்குன்னு சொல்லி ஏதாவது கேட்டா பீஸா போட்டு விடுவாங்க. ஒரே ஒரு ஆளு தான், வேற யாருமே இது வரைக்கும் இவளுடைய ஃபேன்ஸுன்னு கிடையவே கிடையாது. எல்லாமே இந்த அண்ணனுக்காக, இந்த மாமனுக்காக, அவங்க வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒரு தாய் மாமனா என்னைய பார்த்ததுனாலையும், என்னைய ஒரு ஃப்ரெண்டா மதிச்சதுனாலையும், என்னைய ஒரு படியா ஏத்துக்கிட்டதுனாலையும், படியா புடியா படி, என்னைய ஒரு படியா ஏத்துக்கிட்டதுனாலையும் தான் என்னுடைய மியா பிள்ளை எனக்கு செய்யுது. அதே மாதிரி என்னைய ஒரு சகோதரனா கூட பிறந்த வீட்டுக்கே மூத்த அண்ணனா தலைமை தாங்கிறவனா நினைக்க போய் தான் என் தங்கச்சி மெர்சிமா செய்யுது. ஏன் மாப்பிள்ளைகள் சங்கர நாராயண பரலோகம் ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு கண்கள் மாதிரி. எனக்கு கோவை கார்த்தி எனக்கு வந்து ஒரு வலது கை மாதிரி, மீடியா கேஎம் என்னோட இடது கை மாதிரி. இடது கைன்னு சொல்றேன்னு சொல்லி கோச்சுக்கிறாதரா, என்ன மாமா கோவை கார்த்திக்கு மாத்திரம் வலது கை, எனக்கு மாத்திரம் குண்டி கழுவுற கைன்னு கேட்டுறாத. நீ மீடியா கேஎம், நீயும் தான் எனக்கு எல்லாம். ஸோ எனது நட்புகள் எல்லாம் இருக்கீங்க, என்னைய வாழ்த்துறதுக்கு எனது சகோதரிகள் இருக்காங்க எல்லா பேரும். இவங்க ஆசீர்வாதத்தோட நான் நல்லபடியா போவேன். ஃபைனான்ஸ் பிரச்சனை எனக்கு வருதோ வரலையோ நான் கடை வாங்கி கூட போவேன். இல்லையா சுமியோட ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்களுடைய சொந்தங்கள் இருக்காங்க, உறவுகள் இருக்காங்க, அவங்க யாராவது உதவி பண்ணலாம். அதெல்லாம் வந்து நீ அதை கேட்கக்கூடாது. எல்லாத்துக்கும் நான் எல்லாம் ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு தான் கிளம்புவேன். இவ்வளவு தூரம் வந்து கிளம்புறணும்னு முடிவு எடுத்தவன் பண விஷயத்துல ஏன் மயம் இருக்கேன்? ஏன் இவ்வளவு பேத்த எல்லாத்தையும் கூட ஒரு பக்கம் நிப்பாட்டலாம். எல்லாத்துக்கும் பொதுவா என் மகன் இருக்கான்ல, அவன் காசை கொடுத்து நீங்க ஊருக்கு போயிட்டு வாங்கத்தா அப்படின்னு சொல்லி என்னை வழி அனுப்பி வைக்க மாட்டானா? அவன் வர்றான் வரல. ரெண்டாவது விஷயம், என் சம்பந்தக்காரமாகிட்ட கொடுத்து கூட, என் மனைவிட்ட கொடுத்து கூட, இந்தாங்க அம்மா ரொம்ப நாள் கழிச்சு குடும்பத்தோட போயிட்டு வரீங்க, நல்லபடியா போயிட்டு வாங்க, இந்தாங்க நான் காசு தரேன் அப்படின்னு சொல்லி அவன் தர மாட்டானா? அவன்கிட்ட காசு இல்லையா? நீ பண விஷயத்தை பத்தி நீ யோசிக்க வேணாம். இப்பயும் சொல்றேன், பணம் வந்து எனக்கு வந்து எப்படி வேணாலும் யாரு வேணாலும் எனக்குன்னு உதவுற உள்ளங்கள் பல லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்க உதவுவாங்க, அதை நான் பார்த்துக்கிறேன். அதே மாதிரி சோறு, நான் சோத்துக்கு செத்தவன் கிடையாது. அடுத்த டாபிக்கு வர்றேன். நான் சோறுக்கு செத்தவன் கிடையாது. சோறு வந்து எனக்கு அசால்ட்டா எங்க போனாலும் ஊரு போற வழி பூரா சங்கரன் கோயில், சுரண்டை, பாம்பு கோயில் சந்தையில பூரா ரிலேஷன். எங்க வேணாலும் மதிய சாப்பாட்டுக்கு பிரியாணியை ரெடி பண்ணி வைங்கன்னா அழகா ஓடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க நாட்டுக்கோழியை பிடிச்சி வாட்டி உடனே பிரியாணி, அடுத்த நிமிஷம் வான்கோழி பிரியாணியா வேணும், இந்தா நான் செஞ்சு தரேன் மச்சான்னு சொல்லி சொல்றதுக்கு என் ஊர்ல ஆள் இருக்கு. ஒரு ஆட்டை ஒன்னா உரிச்சு எங்களுக்கு குடும்பத்தோட கெடா விருந்து போடுறதுக்கு ஆள் ரெடியா இருக்கு. இவ்வளவு சொந்த பந்தங்களை வச்சிருக்கேன். வலைதளத்திலையும் யூடியூப்லையும் எனக்கு நட்புகள் இருக்காங்க. போற வழியில தென்காசி, குற்றாலம் இப்பவே போன் வந்து குமியுது. மாமா எங்க வீட்டுக்கு வாங்க, அண்ணா எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுல நாளைக்கு வந்து சாப்பிடுவீங்களா, ஒருவேளை சாப்பாடாவது எங்களுக்கு ஒரு பாக்கியம், எங்களுக்கு ஒரு புண்ணியம், வாங்கண்ணே, நீங்க வீடு வந்தா சபை நிறைஞ்சா மாறுன்னு எங்களை சிரிக்க வைக்கிற நீங்க, வாழ்க்கை பூரா எங்களுக்காகவே வாழ்ற நீங்க, எங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலுக்கு மருந்தா இருக்கிற நீங்க, எங்க வீட்டுக்கு வந்து ஒரு விருந்தா இருங்கண்ணே, நாங்க உங்களுக்கு விருந்து போடுறோம்னே, உங்க உங்களை பக்கத்துல பார்க்கணும், உங்க காமெடி சென்ஸை நாங்க நேர்ல பார்த்து ரசிக்கணும், உங்க கூட வந்து நீங்க எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத நாங்க மீடியாவில தான் பார்த்துருக்கோம், நேர்ல வரணும். இப்பயே ஆயிஷா காட்டேஜ்ன்னு நான் நேற்று ஒரு வார்த்தையை விட்டுட்டேன். ஆயிஷா காட்டேஜுக்கு போகணும், அடிச்சு தள்ளுறாங்க, மாமா எப்போ வருவார், மாமா கூட செல்ஃபி எடுக்கணும். இன்னைக்கே பார்த்தா காலையிலேயே வந்து குளிச்சுட்டு வர்றேன் பூரா ஆயிஷா காட்டேஜ் வாசல்ல நிக்கிறானா, மாமா எங்க வந்துட்டாரா வந்துட்டாரான்னு. இல்லைங்க அவர் கேட்டிருக்கிறாரு, வந்தா வருவாரு, இல்லைன்னா நான் நைட் ஆயிரும் சாயங்காலம் ஆயிரும் சொல்லி ஹோட்டல் ஓ ஓனரும் மேனேஜரும் பேசி முடியலையா. அப்ப அவ்வளவு தூரம் எனக்கு பேன்ஸோடைய தொல்லைகள், அவ்வளோ பேர் எனக்கு செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஆர்வத்தோட குற்றாலமே என்னை வரவேற்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. செங்கோட்டை சிங்கம் எப்போ வரும், எப்போ அதோடைய கர்ஜனையை நம்ம கேட்போம், நம்ம எப்போ பார்ப்போம்னு சொல்லி எனக்காக பூரா காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு தடைகள் போட்டுக்கிட்டு இருக்க?
தடைகள்ல எல்லாம் நான் வந்து எப்படி தெரியுமா, தடை அதை உடை, சரித்திரம் படை அப்படிங்கிற பரம்பரையில வந்தவன். நீ என்னதான் வந்து நீ வந்து என்னை வந்து வேற மாதிரி டைவர்ட் பண்ணி என்னை அப்படியே நீ போனா நான் அப்படி போவேன், நீ வந்தா நான் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன், அதோட விளைவுகளை பார், இதை பார், அதை பார் அப்படின்னு சொல்லி எனக்கு படம் காட்டுறது, இந்த சர்க்கஸ் கோமாளி மாதிரி என்னைய வந்து அப்படியே ஆட்டி வைக்கிறது, என்னைய குரங்கு மாதிரி ஆடுறாராமா ஆடுறாராமான்னு சொல்லி அப்படியே வந்து ஆட்டுறது, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட பலிக்காது. உன் பாச்சா இனிமே என்கிட்ட செல்லாது. நான் ஒரே வார்த்தை சொல்றேன், என் எடுத்த லட்சியம் வெற்றி, அதாவது வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம், கொள்கை வெல்வதே என் நான் கொண்ட லட்சியம் அப்படின்னு என் தலைமை வழி எந்த வழியோ அந்த வழியை பின்பற்றி நான் போறேன். நல்லபடியா போயிட்டு நல்லபடியா நல்ல செய்தியோட வர்றேன். ஆறு மணி லைவு கண்டிப்பான முறையில செங்கோட்டையில இல்லைன்னா குற்றாலத்துல, ஒன்னைய சொந்தம் பந்தம் அவங்க வீட்டுல இல்லையா குற்றாலத்துல நான் கண்டிப்பா லைவ்ல வருவேன். எல்லாம் சந்திங்க. இதுக்கிடையில போற வழியில எத்தனை விழாக்கு போட முடியுமோ என் ரசிகர்களை சந்திக்கிறதையும் வீடியோவா எடுத்து போடுவேன். எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன். நல்ல செய்தியோட வர்றேன், வெற்றியோட வர்றேன். மாமனை வாழ்த்தி வழி அனுப்புங்க. மாமா அண்ணனை வாழ்த்தி வழி வழி அனுப்புங்க. அண்ணே உங்க காரியம் ஜெயம், வெற்றி கொடி நட்டுட்டு வாங்கனே அப்படின்னு சொல்லி எல்லாருமே எனக்கு பொட்டு வச்சு வீர திலகமிட்டு அனுப்பி வைங்க. நான் வெற்றியோட திரும்புவேன். ஓகேவா? பாய்.